சமீப நாட்களாக நிறைய பேர் வந்து செரிமான கோளாறுகளோடு இருக்கிறத வந்து பார்க்குறோம். ஸோ கொஞ்சம் சாப்பிட்டாலும் வயிறு வந்து உப்புசமாகுது doctor. எனக்கு மாதத்தில் வந்து ஒரு 2-3 தடவையாவது இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை வந்து உருவாகுது, ஆயிடுது. இந்த மாதிரி செரிமான பிரச்சனையோட நிறைய பேர் வந்து இருக்கிறத பார்க்குறோம். அதுவும் வந்து வருடக்கணக்காக இருக்கக்கூடிய ஒரு நிலை. ஸோ நான் வந்து ஹோட்டலில் போய் வந்து சாப்பிட்டுட்டேன், இல்லை வந்து ஆசைப்பட்டு ஏதாவது வந்து ஒரு எண்ணெய் பலகாரம் சாப்பிட்டுட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு அன்றைக்கி வந்து செரிக்காது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்லையுமே வந்து என்னால் சரியான முறையில் வந்து சாப்பிட முடியாது. இந்த ஒரு நிலை வந்து இருந்தது அப்படின்னா நமக்கு செரிமான சக்தி கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ இது எதனால் உருவாகுது, இதை சரி செய்யறதுக்கு இஞ்சியை வந்து எப்படி பயன்படுத்தும்? ShreeVarma மருத்துவமனை மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். செரிமான கோளாறு அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து வாழ்க்கையில் அடிக்கடி வரக்கூடிய ஒரு பிரச்சனையாக வந்து இருக்குது. அதுவும் சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாதத்தில் வந்து நான் எப்போவாவது தான் doctor வந்து கொஞ்சம் ஆரோக்கியமாக இருப்பேன். மற்ற நாட்களில் சில பொருட்களெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கும். ஆனால் அந்த பொருட்களெல்லாம் சாப்பிட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து செரிமானமே சரியாக ஆகாது, வயிற்று வலி வரும், அடிக்கடி ஏப்பம் வந்து வரும், உடம்பு பித்தம் அதிகமான ஒரு நிலையெல்லாம் வந்து எனக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள் வந்து இருக்குது அப்படின்னா ஸோ உங்களுடைய அந்த வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய செரிமான சக்தி, செரிமானத்துக்கு தேவையான அந்த ஆசிடோட அளவு வந்து கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ doctor நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க எனக்கு ஆசிட் அதிகமாக இருக்கிறதுனால தான் அது மேலே மேலே வந்து எனக்கு வந்து வயிற்றுலலாம் புண்ணாகுதுன்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் இந்த வயிற்றில் வந்து ஆசிட் கம்மியாகிறது அப்படிங்கிறது ரொம்ப நாளாக நமக்கு செரிமான கோளாறு இருக்குது. இதற்காக நம்ம மாத்திரைகளை வந்து நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா அந்த மாத்திரைகள் முதல்ல என்ன பண்ணும், நம்ம வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஆசிடோட அளவை வந்து கம்மி பண்ணும். அப்போதைக்கு மட்டும் நமக்கு வந்து வயிறு கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா அந்த மாத்திரைகளை விட்ட உடனே வந்து உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்ச நாளில் ஒரு சில உணவுகளை சாப்பிடும் பொழுது உங்களுக்கு வந்து வயிறு உப்புசமாக ஆரம்பிக்கும். ஸோ அதுவே நாளடைவில் உங்களுக்கு ஒரு நிரந்தரமான செரிமான கோளாறுகளுடைய ஒரு நோயாளியாகவே வந்து மாற்றிடும். ஸோ இதற்கு காரணம் வந்து லோ ஸ்டொமக் ஆசிட் அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ ஏன்னா இப்போ நிறைய பேருக்கு இந்த பிரச்சனைகள் வந்து இருக்குது, உங்களுக்கும் அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. கூட வந்து உடம்புல பித்தம் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ எப்பவுமே வந்து எனக்கு ஏதாவது ஒரு டெஃபிஷியன்சி இருந்துட்டுருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா உங்களுக்கு லோ ஸ்டொமக் ஆசிட் வந்து இருக்குது அப்படின்னா உங்களால் ப்ரோட்டீனை சரியான முறையில் செரிக்க முடியாது. அதனால் உங்களுக்கு எப்பவுமே ஒரு தசை வலி வந்து இருந்துகிட்ருக்கும். வைட்டமின் டி குறைபாடுன்னு சொல்லுவாங்க, ப்ரோட்டீன்ஸ் வந்து சரியாக இல்லை, தைராய்டு சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளுடைய செரிமான சக்தியோட வந்து தொடர்புடையதாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலை இருக்குது அப்படின்னா மாதத்தில் ஒரு தடவையாவது நான் சொல்லக்கூடிய இந்த இஞ்சி சுரசத்தை வந்து எடுத்துக்கிறது நல்லது. இல்லை எப்பெல்லாம் உங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்குதோ அப்போ நீங்கள் வந்து இந்த இஞ்சி சுரசம் பண்ணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த செரிமான சக்தி வந்து நல்லா வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இந்த சுரசம் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன துண்டளவுக்கு தோல் நீக்கின இஞ்சி வந்து நம்ம எடுத்துக்கிறது நல்லது. இந்த இஞ்சி வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்க வேண்டியது அவசியம் ஓரளவுக்கு. ஸோ அந்த இஞ்சியோட ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி. ஸோ இது ரெண்டையுமே வந்து நல்லா வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு ஒரு அரை டம்ளர் இருக்கிற மாதிரி நம்ம வந்து அதனுடைய ஜூஸ் வந்து எடுத்துக்கணும். இது கூட ஒரு அரை எலுமிச்சை சாறு. உங்களுக்கு சர்க்கரை வியாதி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேன் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ சர்க்கரை வியாதி இருக்குது அப்படின்னா நம்ம வந்து அப்படியே வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ ஒரு அரை டம்ளர் அளவுக்கு வந்து நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். இது காலை வேளையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கிறது நல்லது. ஸோ பெரும்பாலும் வந்து நீங்கள் ஒரு 6 மணி போல் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்து ஒரு 4 மணி நேரத்துக்கு நீங்கள் எதுவுமே வந்து சாப்பிடக்கூடாது. தண்ணீர் மட்டும் நிறைய வந்து குடிக்கலாம். உங்கள் வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கேஸ் எல்லாமே வந்து வெளியாகும். அதே மாதிரி இந்த வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய சீரண சக்தியும் வந்து உங்களுக்கு நல்லா வந்து இம்ப்ரூவ் ஆகும். இதை வந்து நமக்கு எப்பெல்லாம் அந்த தொந்தரவு இருக்கும், ஸோ நேற்று நைட்டு நான் வெளியில் போய் சாப்பிட்டேன் doctor, இன்றைக்கி எனக்கு வந்து கொஞ்சம் வயிறு பிரச்சனையாக இருக்குன்னா காலையில் எழுந்தவுடனே இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா ஒரு 4 மணி நேரம் விட்டுட்டு நீங்கள் வந்து உங்களுடைய உணவை வந்து நீங்கள் தொடங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு செரிமான சக்தி வந்து உண்டாகும். அதே மாதிரி பித்தம் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களும் இந்த ஒரு இஞ்சி சுரசத்தை வந்து மாதத்தில் ஒரு முறையாவது நம்ம வந்து பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அதன் மூலமாக வந்து உங்களுக்கு நல்லா பித்தமும் வந்து குறையும். ஸோ அதே மாதிரி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடிய வழக்கம் இருக்கிறவங்க எண்ணெய் தேய்ச்சி குளித்த பிறகு அடுத்த நாள் காலையில் இந்த மாதிரி இஞ்சி சுரசம் பண்ணி வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ உங்களுடைய பித்தம் ரொம்ப நல்லாவே வந்து குறையும். மிக முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சம்மர் சீசனில் அதிகப்படியான ஒரு வயிற்று வலி வந்து நிறைய பேருக்கு வந்து உருவாகும். ஒரு ஹீட் வந்து அதிகமாகி அடிவயிறு ரொம்ப வந்து எனக்கு வந்து குடைச்சல் மாதிரி வந்து ஒரு உளைச்சல் மாதிரி வலி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வலிச்சு வலிச்சு வந்து எனக்கு மோஷன் போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களும் நான் சொல்லக்கூடிய இந்த இஞ்சி சுரசத்தை வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி இது வந்து உடல் கழிவுகளையும் வந்து வெளியேற்றக்கூடியது. யாரெல்லாம் உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறீங்களோ ஸோ அவங்களும் வந்து மாதத்தில் ஒரு முறை இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு வந்து முறையாக செரித்து உங்களுக்கு அது சத்துக்களாக வந்து மாறும். ஸோ அது வந்து கொழுப்பாக போய் மாறுறதை வந்து நம்ம ஓரளவுக்கு வந்து தடுத்துக்கலாம். இதே மாதிரி சில பேருக்கு வந்து வாத சம்பந்தமான வலிகள் வந்து இருக்கும், மூட்டுக்கு மூட்டு வலி இருக்கும். ஸோ அவங்களுமே இந்த இஞ்சி சுரசத்தை வந்து எடுத்துக்கும் போது உங்களுக்கு அந்த வாதத்தோட அளவு வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ செரிமான கோளாறு இருக்கிறவங்க, அதே மாதிரி வந்து பித்தம் அதிகமாக இருக்கக்கூடிய பிரச்சனை, உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க, வாத சம்பந்தமான வலி இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே இந்த இஞ்சி சுரசத்தை மாதத்தில் ஒரு நாள் வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது உங்களுடைய செரிமான சக்தி இம்ப்ரூவ் ஆகி உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய நோய்களுமே வந்து மாற ஆரம்பிக்கும். ஸோ செரிமான கோளாறுகள் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு விஷயம்தான். அது எதனால் வருது, அதை சரி செய்கிறதுக்கு இஞ்சியை எப்படி பயன்படுத்தலாம், அதை பற்றி நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை மே மாதம் 1ஆம் வாரம் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி முதல் இரவு 9 மணி வரை கோடம்பாக்கத்தில் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9994244111, 9500946634.
9500946635. Acharya doctor Sree Varma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் வெல்னஸ், அனைத்து நோய்களுக்குமான Ayurveda மருத்துவம் தமிழகம் எங்கும்.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ShreeVarma PCR maharaja thailam அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to www.shreevarma.online. Call 999-4211666.